வணக்கம். கந்தனுக்கு பிடித்த kandharappam, அதாவது chettinadu சைடில் ரொம்ப ஃபேமஸான பலகாரம் இந்த kandharappam. நீங்கள் கல்யாண வீடுகள்லாம் போனீங்கன்னா இலையில வந்து இந்த பலகாரம் கண்டிப்பாக பரிமாறுவாங்க. வாங்க இதை இப்போ வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளரில் தலை தட்டி பச்சரிசி எடுத்திருக்கேன். இதில் கோபுரமாக உளுந்து சேர்த்துக்கணும். உங்களுக்கு இப்படி சேர்க்குறது கரெக்டாக இல்லை அப்படின்னா எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி, ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திங்கன்னா கால் கப் அளவுக்கு உளுந்து அந்த மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும் நம்ம. அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிடணும். வடிச்சிட்டு கிரைண்டரில் இல்லை மிக்சியில் எதில் வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். அது மாதிரி அரைக்கும் போது தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ நான் மிக்சியில் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு அரிசியை மட்டும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அது கூட முக்கால் கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். தேங்காய் துருவல் அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து அரைக்கணும். தண்ணி அதிகமாகிடக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்பம் கரெக்டாக வராது. இப்போ தண்ணி அதிகமாகிருச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக பச்சரிசி மாவு இல்லை கோதுமை மாவு சேர்த்து மாவை இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கோங்க. மாவோட பக்குவம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ எண்ணெயை வந்து நல்லா மிதமான சூட்டில் வச்சு ஒரு ஒரு அப்பமாக ஒரு கரண்டி மாவை ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு செவந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா kandharappam ரெடி. Thank you.